வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கி வந்து போலி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதில் வந்து சால்ட்டு ஒரு பிஞ்சு, பாருங்கள், சோடாப்பு துளி உண்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போ ஒரு பத்து போலி அளவுக்கு நான் செய்ய போகிறேன். இந்த தண்ணி பத்து போ மா பத்து போலி செய்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பக்குவமாக பார்த்து பிசைஞ்சுக்கணுங்க. மாவு பிசைஞ்சாச்சுங்க. நல்லா நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சாதான் மாவு பக்குவப்படும். இல்லைன்னா கையில் பயங்கரமாக ஒட்டும். இதை வந்து வாழை இலையோ சவுத்தாலோ வச்சுக்கிட்டு பூரணத்தை உருட்டிக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக தட்ட வேண்டிதான். காட்டுறேங்க. அது பாருங்க, மாவு பிசைஞ்சு உருண்டை பண்ணி வச்சு ஒம்பது போ ஒம்பது போலி தட்ட போகிறேன். அதை இதை உள்ளே வச்சு ஸ்டஃபிங் வச்சு ரெண்டு பேப்பர்லேயும் எண்ணெய் தடவிருக்கேன். வச்சு மூடிக்கிட்டேங்க. இதில் வச்சு இப்போ அப்பள கொழியால் லைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். எண்ணெயில் வழுக்கி வழுக்கிட்டு போவோம். இலை வாழை இலை வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களால் எப்படி சௌரியமோ கையாலையும் தட்டலாம், இல்லை கொழுவியாலையும் செய்யலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு மெலிசாக இருக்கணும். அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் போட்டுக்கிறேங்க. இதுக்கு வந்து நெய் தேவைப்படும். நெய் நெய் வச்சு தாங்க இதை போலி சுடணும். இதோ இருக்குது, நான் வந்து வீட்டிலையே செஞ்ச நெய் இருக்குது. இதை தொட்டு தான் தடவி போலி தட்ட போகிறேன். இது மேலே வந்து நீங்கள் பேப்பர் போட்டுக்கிட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இது மைதாங்கிறதுனால கையில் கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். ஓரளவுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. கல் சூடு ஏறட்டும். தோசைக்கல்லில் போட்டேங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெரட்டிக்கணும்.
நல்லா சாஃப்டான போலிங்க. முதல் இது கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. நெய் அப்ளை பண்ணி தான்
நான் பேசுவேன்.
போலி போலி சுட்டு முடிச்சாச்சுங்க. எனக்கு பத்து போலி தட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டான சாஃப்டான போலி ரெடிங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கையாலே அப்படியே பிக்க வருது பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குது. கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.